திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சிவாஜியுடன் நேரடியாக மோதிய ரஜினி படங்கள். அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அக்டோபரில் சிவாஜி நடித்த சித்ரா பௌர்ணமி ரிலீஸ். அதே நாளில் ரஜினிகாந்த் முதல் முறையாக ஆன்டி ஹீரோவாக நடித்த மூன்று முடிச்சு படம் ரிலீஸ். இவற்றில் மூன்று முடிச்சு ஹிட்டானது. சித்ரா பௌர்ணமி ஆவரேஜ் ஹிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அக்டோபரில் சிவாஜி நாம் பிறந்த மண் ரிலீஸ், ரஜினிக்கு காயத்ரி படம் ரிலீஸ். இரண்டுமே ஆவரேஜ் என்றாலும் நாம் பிறந்த மண் தான் ஹிட்டு. ஏன்னா அதில் சிவாஜி நடித்ததால் நல்ல வரவேற்பு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நவம்பர் அண்ணன் ஒரு கோவில் சிவாஜிக்கு ரிலீஸ், ரஜினிக்கு ஆறு புஷ்பங்கள் ரிலீஸ். ரஜினி படம் சுமார் தான். நூறு நாட்கள் ஓடிய சிவாஜி படம் வின்னர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அக்டோபரில் சிவாஜிக்கு பைலட் பிரேம்நாத் ரிலீஸ். அதே நாளில் ரஜினிக்கு மூன்று படங்கள் தப்புத்தாளங்கள், அவள் அப்படித்தான், தாய் மீது சத்தியம். இவற்றில் தாய் மீது சத்தியம்தான் ஹிட்டு. ஆனால் பைலட் பிரேம்நாத் தமிழகத்தில் நூறு நாட்களும் இலங்கையில் இரநூறு நாட்களும் ஓடி வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது அக்டோபர் மாதம் சிவாஜிக்கு பட்டாக்கத்தி பைரவன் ரிலீஸ், ரஜினிக்கு அன்னை ஒரு ஆலயம் ரிலீஸ். இவற்றில் ரஜினி படம் தான் நூறு நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரியில் சிவாஜிக்கு ரிஷி மூலம் படம் ரிலீஸ், ரஜினிக்கு பில்லா ரிலீஸ். சிவாஜி படம் நூறு நாள் தான் ஓடியது. ஆனால் ரஜினி படம் இரநூத்தம்பது நாட்கள் ஓடி பிளாக் பாஸ்டர் ஹிட் அடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நவம்பரில் சிவாஜிக்கு விஸ்வரூபம் படம் ரிலீஸ், ரஜினிக்கு தில்லுமுல்லு படம் ரிலீஸ். ரெண்டு படங்களும் நூறு நாட்கள் ஓடி பெற்றன வெற்றி பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் அக்டோபர் மாதம் சிவாஜிக்கு கீழ்வானம் சிவக்கும் படம் ரிலீஸ், ரஜினிக்கு இராணுவ வீரன் படம் ரிலீஸ். ஐம்பது நாட்கள் தான் ரஜினி படம் ஓடியது. சிவாஜி படம் நூறு நாட்களை கடந்து ஓடி வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் சிவாஜிக்கு செங்கிலி படம் ரிலீஸ், ரஜினிக்கு ரங்கா ரிலீஸ். இரண்டு படங்களுமே நூறு நாட்களை கடந்து வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அக்டோபரில் சிவாஜிக்கு துணை படமும் ரஜினிக்கு மூன்று முகம் படமும் ரிலீஸ். இதில் சிவாஜி படம் ஆவரேஜ் ஹிட்டு, ரஜினி படம் வேறு லெவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நவம்பரில் சிவாஜிக்கு பரீட்சைக்கு நேரமாச்சு ஊரும் உறவும் படம் ரிலீஸ். அதே நேரம் ரஜினிக்கு கெஸ்ட் ரோல் நடித்த படம் அக்னிசாட்சி. அக்னிசாட்சி நூறு நாட்கள் ஓடியது. பரீட்சைக்கு நேரமாச்சு படமும் ஹிட்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜனவரி சிவாஜிக்கு உருவங்க மாறலாம் படமும் ரஜினிக்கு பாயும் புலி படமும் ரிலீஸ். இதில் ரஜினி படம் சூப்பர் ஹிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஏப்ரல் மாதம் சிவாஜிக்கு இமைகள் ரிலீஸ், ரஜினிக்கு தாய் வீடு ரிலீஸ். சிவாஜிக்கு ஆவரேஜ் ஹிட்டு. ரஜினி படம் நூறு நாட்களை ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நவம்பரில் சிவாஜிக்கு வெள்ளை ரோஜா படம் ரிலீஸ், ரஜினிக்கு தங்க மகன் ரிலீஸ். சிவாஜி படம் நூறு நாட்களை ஓடி சூப்பர் ஹிட்டு. ஆனால் தங்க மகன் வெள்ளி விழா படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜனவரியில் சிவாஜிக்கு திருப்பம் ரிலீஸ், ரஜினிக்கு நான் மகான் அல்ல ரிலீஸ். இதில் சிவாஜி தான் வின்னர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபரில் ரஜினிக்கு நல்லவனுக்கு நல்லவன் ரிலீஸ், சிவாஜிக்கு வம்ச விளக்கு ரிலீஸ். இதில் ரஜினி படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஏப்ரல் மாதம் சிவாஜிக்கு நீதியின் நிழல் படம் ரிலீஸு. ரஜினிக்கு நான் சிகப்பு மனிதன் ரிலீஸு. சிவாஜிக்கு ஆவரேஜ் ஹிட்டு தான். ரஜினிக்கு நூறு நாட்களை கடந்து ஓடியது, சூப்பர் ஹிட்டானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு செப்டம்பரில் சிவாஜிக்கு ராஜரிஷி படம் ரிலீஸ். ரஜினிக்கு கெஸ்ட் ரோலில் நடித்த யார் படமும் ரிலீஸ். ரெண்டு படமும் சுமாராக ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் ஜனவரி சிவாஜிக்கு சாதனை படம் ரிலீஸ். அதே நாளில் ரஜினி நடித்த மிஸ்டர் பாரத் ரிலீஸ். இதில் ரஜினி படம் நூறு நாட்களை கடந்து ஓடியது. சாதனை செம மாசு, நூறு நாட்களை தாண்டி ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நவம்பர் சிவாஜிக்கு லட்சுமி வந்தாச்சு படம் ரிலீஸ். அதே நாளில் ரஜினிகாந்த் நடித்த மாவீரன் படம் ரிலீஸ். இதில் ரஜினி படம் சுமாராக போனது. சிவாஜி தான் வின்னர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு மார்ச்சில் சிவாஜிக்கு முத்துக்கள் மூன்று படம் ரிலீஸ். ரஜினிக்கு வேலைக்காரன் ரிலீஸ். சிவாஜிக்கு ஆவரேஜ் ஹிட்டு. ரஜினிக்கு நூறு நாட்களை கடந்து ஓடியது, செம மாஸ் ஹிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் ஜனவரியில் சிவாஜிக்கு நாணப்பறவை ரிலீஸ். ரஜினிக்கு தர்மதுரை ரிலீஸ். சிவாஜி படம் சுமாராக போனது. ரஜினி படம் இரநூறு நாட்களை கடந்து ஓடி பிளாக் பாஸ்டர் ஹிட் அடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அக்டோபரில் சிவாஜி கமல் நடித்த தேவர்மகன் ரிலீஸு. ரஜினிக்கு பாண்டியன் ரிலீஸ். சிவாஜி கமல் நடித்த தேவர்மகன் படம் பிளாக் பாஸ்டர் ஹிட் அடித்தது. இதுவரை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ரெண்டு பேர் படங்களையும் பார்த்தோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.